ஹலோ, இன்றைக்கி வந்து ஒரு அரிசி உப்புமாவும் அது தொட்டுக்கிறதுக்கு தக்காளி மசியலும் சொல்லி தரலான் இருக்கேன். இந்த அரிசி உப்புமா வந்து உதிர் உதிராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு டிப்பு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ இந்த அரிசி உப்புமாவுக்கு தேவையான சாமான் என்னன்னு சொல்கிறேன். மெயின் வந்து அரிசி ரவை. இந்த அரிசி ரவை எப்படின்னா, இதால் அஞ்சு, இந்த உழக்கால அஞ்சு அரிசி, இதில் பாதி துவரம் பருப்பு, கால் வந்து உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதை மிஷினில் கொடுத்து நாங்கள் இப்படி ரவையாக அரைச்சின்னு வந்திருக்கோம். இதை பாருங்க, அரைச்சின்னு வந்ததை சலிச்சுக்கணும், மாவு இருக்கக்கூடாது அதில். தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அப்படியே போட்டாலே கரைஞ்சிரும் அதில். ஒரே ஒரு பட்டை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ ராத்திரி நம்ம டிஃபன் பண்ண போகிறோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி, எப்போ இல்லை சாயந்தரம் பண்ணாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ரவையை நன்னா சலிச்சு மாவே இல்லை பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் நல்லா இப்படி நல்லெண்ணெய், இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும் போல இருக்கு. அந்த ரவைக்கு தக்கினது இந்த மாதிரி பெசரணும் நல்லெண்ணெயால். இப்படி பெசரி ஊற வைக்கிறதால தான் அப்படி உதிர் உதிராக வரும் நன்னா. அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும் அந்த உப்புமா, தொண்டையை பிடிக்காது. இல்லை நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு இப்படி நல்லா பெசரி வச்சிடணும். இப்படி தெரியறதில்ல எண்ணெயை போட்டு பெசறினது. நம்ம அப்போ விடும்போது கொஞ்சம் குறைச்சிக்கலாம் எண்ணெயை. அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பண்ணலாம். இது தக்காளி மசியலுக்கு தேவையான பொருட்கள். ஒரு ரெண்டு கரண்டி பயத்தம்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். பெருங்காயம் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு மூணு தக்காளி எடுத்துன்னு இருக்கோம். இது ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாம். அப்புறம் அதுக்கு தக்கன காரம், வெறும் மிளகா பொடி, சிவப்பு மிளகா பொடி, தேவையான அளவு எண்ணெய், உப்பு. அது தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. அப்புறம் இறக்கும்போது இந்த வெந்தயப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டு இறக்கணும். அவ்வளோ அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ இந்த பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நான் வேக விட போகிறேன். இப்போ இந்த பருப்பை அலம்பிட்டு நான் இதை தண்ணியில் போட்டு வேக விட போகிறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி இதில் போட்டுடணும். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா வேகும். நீங்கள்லாம் குக்கரில் வைக்கிறவா வந்து குக்கரில் வச்சு அதை வேக விட்டு எடுத்துக்கோங்க. எத்தனை விசில் விடுவேலோ, ரெண்டோ ஒன்றோ விட்டு அதை இறக்கிக்கோங்க. இப்போ இதை வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
இப்போ இந்த தக்காளி மசியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன். நான் பெருங்காயத்தை வந்து பருப்போடு சேர்த்து வேக விட்டுட்டேன். நல்லா கரைஞ்சி வாசனையாக இருக்கணும் கட்டி பெருங்காயத்தை. தூள் இருக்கிறவா கடைசியில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு, இந்த கருவேப்பிலை, அப்புறம் இந்த நறுக்கி வச்ச தக்காளி. பாருங்க, இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, பருப்புலேயும் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் மஞ்சப்பொடி. உப்பு போட்டால் கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு மொத்தத்துக்குமே. வேணும்னா பார்த்துன்னு போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் காரப்பொடி போட்டு ஒரு பரட்டு பரட்டிப்போம். இந்த தக்காளி நல்லா வதங்கெடுத்து இப்போ சுட்டு மிளகா அப்படி தான்ப்பா போடுறேன் நான். வேணுங்கிறவா எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. காரம் அவ அவளுக்கு தக்கினது தான். நான் ஒரு கால் ஸ்பூன் தான் இதில் இப்போ போட்டிருக்கேன். இது ஒரு வதக்கு வதக்கிட்டோம். வதக்கின்ட்டு இந்த புளி ஜலம், ஒரு நெல்லிக்காய் அளவு புளின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை இதை விட்டுடலாம். நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் பாருங்க, துளியூண்டு வெல்லம். இந்த புளிப்புக்கு போட்டால் நல்லாயிருக்கும், அந்த தக்காளி புளிப்புக்கு எதிர். இப்போ இதில் வெங்காயம் வேணுங்கிறவ அந்த தக்காளி வ போடுறதுக்கு முன்னாடி அதை வதக்கின்ட்டு அந்த தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். நல்லா அதை பாருங்கள், அந்த புளி தண்ணியில் நல்லா வற்றி எடுத்து நல்லா கொதிக்கிறது. சிம்மில் வச்சுட்டு இந்த பருப்பை எடுத்து, எந்த பருப்பு அதை பாருங்க நல்லா வேக விட்ருக்கேன், அதை எடுத்து அதில் கொட்டிடலாம். இது ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே வெந்தய பொடியை போட்டு இறக்க வேண்டியது. இந்த ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கணும். தொட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், இப்போ கொஞ்சோண்டு வெந்தயப்பொடி. அப்படி வெந்தயப்பொடி இல்லாதவா ரெண்டு வெந்தயத்தை முதல்லயே தாளித்து கொட்டிக்கோங்க. பொடி போடுறவா கடைசியில் போடுக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை இல்லை பச்சையாக கடைசியில் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு ஸ்டவ் அணைச்சிட்றேன் நான். இப்போ பாருங்கள், அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் வந்து இன்றைக்கி அடி கனமான இந்த பேன் வச்சுட்டுருக்கேன். இல்லை வெங்கலப்பானை இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை கலரிட்டு குக்கரில் பண்ணுறவா பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா ஒரு க ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருந்தா போதும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலப்பருப்பு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரு சகப்பு மிளகாய், அப்புறம் இந்த பெருங்காயம் நம்ம இதிலே போட்டுட்டோம்னா அந்த தண்ணியிலே கரைஞ்சிடும், பொரிச்சுட்டு அப்படியே கரைஞ்சிரும். அடுத்து இந்த பருப்பெல்லாம் செவந்த உடனே இந்த பச்சை மிளகா ஒன்றும் இந்த இஞ்சி நெருக்கி வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையும் பெருங்காயம் தான் நல்ல மணம் அரிசி உப்புமா. இப்போ இதால் ரெண்டு கப் எடுத்ததால் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி விட்டால் போதும். யூஸ்வலாக மூணு விடுவோம் இல்லையா, இதுக்கு ரெண்டரை விடுவோம். அரிசி கணக்கு அது. இது நான் வந்து இதுக்கு கணக்கு உடசலுக்கு அஞ்சு. அப்படி உங்களுக்குலாம் பத்தாத மாதிரி அப்புறம் தோணித்துனா வேணா சொட்டு வெந்நீரை வச்சு பக்கத்தில் தெளிச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு மட்டா உப்பு. இந்த குக்கரில் அப்படியே வச்சு விசில் விடுவா இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறவா வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி போதும். அதாவது நான் ரவைக்கு கணக்கு சொல்கிறேன், ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி போதும். அதனால் வச்சுட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு இறக்கிங்க, அவ்வளோதான். இப்போ இது நான் சொல்ல மறந்தேன், தேங்காய் துருவல் அது இப்போ இந்த ஜலத்திலே போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இது இப்போ கொதி வந்தவுடனே நம்ம ரவையை போடுவோம். இதெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது ஜலம். இப்போது இந்த ரவையை அதில் போட வேண்டியது தான். இனிமேல் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு மூடிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழித்து கலரி கலரி விட வேண்டியது தான். இதில் எதுவும் கட்டி எல்லாம் இல்லை பாருங்க. இப்போ இதை போட்டு மூடிடுறேன் நான். சிம்மில் வச்சுட்டேன், அது பாட்டு காட்டும். ஓகேல, நடுவில் ஒரு முறை இதை இந்த மாதிரி கலரி விட வேண்டியது தான். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தா பொல பொல பொலன்னு வந்துடும். நான் முடிஞ்ச உடனே டைம் சொல்கிறேன் எவ்வளோ நேரம். சிம்மிலேயே தான் வச்சுருக்கேன் நான். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் சிம்மில் வச்சுருக்கேன். இந்த பாருங்க ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்க, எப்படி அப்படியே ஆறு நடுவரை பொல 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 பொலன்னு வந்துடும். அப்படியே ரொம்ப காந்த உடலை நாங்கள் உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போது இறக்கும்போது நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லை நெய் போதும்னா நெய் வேணுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க வேணும்னா. நாங்கள் இப்போ எதுவும் விடலை, போதும் இதேன்னு விட்டுட்டோம். இன்னும் கூட எண்ணெய் வேணுங்கிறவா விட்டுக்கலாம். ஏன்னா அதுலேயே கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அதனால தான் சரியாக இருக்குது, போதும். நல்லா பொல பொல பொலன்னு வரும் பாருங்க. சுடுறது ஆறுனதை காட்டுறேன். அவ்வளோதான், நான் அடுப்பை அணைச்சிட போகிறேன். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ். பார்த்தீங்களா இந்த அரிசி உப்புமா எவ்வளோ உதிர் உதிராக வந்துருக்கு பாருங்க நல்லா. அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்கும். எல்லோரும் இந்த அரிசி உப்புமாவையும் தக்காளி மசியலும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு போடுவோம். நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உதிர் உதிராக சாஃப்டாக இருக்கும். என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்க.